செல்போனை இந்த முறையில் சார்ஜ் செய்தால் தான் பேட்டரி நீடிக்கும், அந்த முறையில் சார்ஜ் செய்தால் தான் பேட்டரி நீடிக்கும் என பல விதிமுறைகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அது எதுவும் நமக்கு பலன் தராது. பொதுவாக அனைவரது செல்போனில் பிரச்சனை செய்வது பேட்டரி தான். வாங்கி சில நாட்களிலே சார்ஜ் நிற்காத பிரச்சனை அனைவரும் சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான். இத்தனை நாட்களாக உங்கள் செல்போன் இப்படி சார்ஜ் செய்தால் பேட்டரி நீடிக்கும் என்று நீங்கள் படித்தது எல்லாம் தவறு என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அமெரிக்க பேட்டரி பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நீடித்த பேட்டரி குறித்து ஆராய்ந்து பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியுள்ளனர். பொதுவாக ஒரே தடவையாக சார்ஜ் செய்து பயன்படுத்துவது தவறு. பேட்டரி நீடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சார்ஜ் செய்து பயன்படுத்த வேண்டும். 10 அல்லது 20% சார்ஜ் இருக்கும் போது சார்ஜ் செய்தால் பேட்டரி பழுதாகக்கூடும் என்னும் கருத்து தவறு. 10 அல்லது 20% போன்ற சிறிய அளவில் சார்ஜ் செய்யும் போது பேட்டரி பாதிப்பு ஏற்படாது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். போன் பேட்டரியை எப்போதும் 15%க்கு கீழ் வைத்திருக்க வேண்டாம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். அதேபோல் பேட்டரியை 65-75% வரை என்ற அளவு இடையிலே வைத்திருக்க வேண்டும். இந்த அளவில் இருக்கும் போதுதான் செல்போன் சிறப்பாக செயல்படும். பவர் பேங்க் பயன்படுத்துவதன் மூலம் இந்த நிலையில் வைத்திருக்க முடியும். சார்ஜ் நிறைந்தவுடன் சுவிட்சை அணைத்து வைக்க வேண்டும் என்பது கட்டாயமல்ல. சார்ஜிங் நிறைவடைந்தால் சார்ஜர் தானாகவே அணைந்துவிடும். பொதுவாக பேட்டரியை முழுவதும் சார்ஜ் செய்துதான் பயன்படுத்த வேண்டும், அப்போதுதான் பேட்டரி நீடித்து உழைக்கும் என்பார். ஆனால் அது தவறு என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். 95% என்ற அளவிலே வைத்திருந்தால் போதுமானது என்கிறார்கள். 100% சார்ஜ் செய்தால் செல்போனில் இருக்கும் லித்தியம் அயன் பேட்டரிகள் அதிக வால்டேஜால் பாதிக்கப்படும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.